வணக்கம், என்னோட பேர் புவனேஸ்வரி. நான் வண்டலூர்லேருந்து வரேன். ஒரு 2 வருஷமாக ஜோதிடம் படிச்சிருக்கேன், ஜாதகம் பார்த்துட்டு இருந்தேன். இருந்தாலும் ஒரு சில எளிய பரிகாரங்கள், சீக்கிரமாக சரியாகிற மாதிரி பரிகாரங்கள் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சாரோட யூடியூப் சேனலை ஒரு 2 வருஷமாகவே பார்த்துட்டு இருக்கேன். அதில் சார் ஒரு சில பரிகாரங்கள்லாம் சொல்லியிருப்பாங்க, அதை ட்ரை பண்ணியும் பார்த்துருக்கேன். அதுல ஒரு சிலது சக்ஸஸ் ஆயிருக்கு. சரி, அப்புறம் சார்கிட்ட படிக்கணும் அப்படின்ற இன்ட்ரெஸ்ட்டில் சாரோட கிளாஸில் ஜாயின் பண்ணேன். சார் சொல்லி கொடுக்கறது வந்து ரொம்ப ஈஸியாக புரியுது. ஒரு ஜாதகத்தை பார்த்த உடனே இப்போ அவங்களுக்கு எந்த மாதிரி பிரச்சனைகள் ஓடிட்டு இருக்கும், என்ன பிரச்சனையை அவங்க ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றது நமக்கு பார்த்த உடனே, ஒரு ஜாதகத்தை பார்த்த உடனே தெரியும். அதனால ஒரு ஜாதகத்தை பார்த்த உடனே நம்மளால இந்த பிரச்சனை தான், அவங்கள இந்த கோவிலுக்கு அனுப்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால கரெக்டாக கைட் பண்ண முடியுது. ஒரு கோவிலை பார்க்கும்போதே இது இந்தந்த கிரகங்கள் சம்மந்தப்பட்ட கோவில், இந்த கோவிலுக்கு இவங்களை அனுப்பலாம் அப்படின்னு நம்மளால பரிகாரங்களை வந்து எளிமையாக எடுக்க முடியுது. சார் வந்து தானிய பரிகாரம் சொல்லி கொடுத்தாங்க, அது ரொம்ப சூப்பராக வேலை செய்யுது. சார் கிளாஸ் எடுக்கிற விதம் வந்து ரொம்ப எளிமையாக இருக்கும், ஜாலியாக, ஒரு ஃப்ரெண்ட்லியாக, ஒரு ஃபன்னாக தான் கிளாஸ் இருக்கும். கிளாஸ் வந்து போரே அடிக்காது. காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் டைம் போகிறதே தெரியாது. சாராக பிரேக் விட்டாதான் எங்களுக்கு லஞ்ச் டைம்ன்றதே தெரியும். அந்த அளவுக்கு ஒரு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக போகுது கிளாஸ். சார் வந்து ஒரு சில கிரக இணைவுகள் என்னென்ன மாதிரியான பிரச்சனைகளை கொடுக்கும் அப்படின்னு சார் வந்து சொல்லி கொடுத்தாங்க. அதை வந்து ஆல்ரெடி என்கிட்ட இருந்த ஜாதகங்கள்லாம் அதை அப்ளை பண்ணி வீட்டுக்கு போயிட்டு அந்த ஜாதகங்கள்லாம் எடுத்து பார்த்துட்டு அதில் கேன்சருக்கான கிரக இணைவு வந்து சார் சொல்லியிருந்தாங்க. அப்போ நான் என்னோட ஃபேமிலி ஃப்ரெண்டு தான் அவரோட ஜாதகத்தில் அந்த மாதிரி கிரக இணைவு இருந்தது. அவருக்கு நான் உடனே ஃபோன் பண்ணேன், உங்களுக்கு உங்கள் ஃபேமிலியில யாருக்காவது கேன்சர் இருந்ததா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். அவர் வெறும் ஆமாம்மா அப்படின்னு மட்டும்தான் சொன்னாங்க. அது லக்னத்துக்கு 11ஆம் இடமா வந்தது. உங்களோட மூத்த சகோதர சகோதரிகளுக்கா அப்படின்னு சொல்லி கேட்டேன். ஆமா, எங்க அண்ணனுக்குன்னு சொன்னாரு. இதுக்கு முன்னாடி எப்போ கோச்சார சனி பகவான் பார்த்திருப்பாரு அப்படின்னு அந்த வருஷத்தை எடுத்து இந்த வருஷத்துல கேன்சர் வந்துச்சா அப்படின்னு சொல்லி கேட்டேன். ஆமா அப்படின்னாரு. அந்த 2.5 வருஷத்துக்குள்ள அவர் இறந்தும் போயிட்டாரு அப்படின்னு சொன்னாரு. மற்ற ஜோதிட முறைக்கும் இந்த ஜோதிட முறைக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுல வந்து பரிகாரங்கள் வந்து கொடுக்குற பரிகாரம் இமீடியட்டா ஒரு 2-3 டேஸ்லேயே ரிசல்ட் கிடைக்குது. சின்னவங்கல இருந்து பெரியவங்க வரைக்கும் பேசிக் படிச்சவங்க உடனே இங்க வந்தா கூட அவங்களுக்கு நல்லா புரியும், நல்லா அது அவங்களுக்கு நல்லா பயன்படும். எங்க பேட்ச்லயே 72 வயசான அம்மாலாம் படிச்சுட்டு இருக்காங்க, அவங்களுக்கும் ஈஸியா புரியுது.